திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் பிரமலைக்கள்ளர் கூட்டமைப்பு சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்களும் பங்கேற்று போராட்டம் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்தனர். அனைத்து பிரமலைக்கள்ளர் கூட்டமைப்பு, பிள்ளைமார் சங்கம், நாயுடுகள் சங்கம், செட்டியார்கள் சங்கம் என பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்களும் தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியைச் சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நாங்க பிசிஆர் வழக்கு போட வைப்போம். காவல்துறையில இருக்கிற ஆளுகளுக்கு ஒரு ஆளுக்கு கூட தெரியாதா எதுக்காக போடணும், ஏன் போடணும், எப்ப போடணும் அப்படின்னு? இன்னும் பிசிஆர் வழக்கை பத்தி தமிழ்நாடு காவல்துறைக்கே தெரியல போல. அந்த மண்ணாங்கட்டிய ஏன்டா இந்த பாதையில நடக்கிறோம்னு சொல்லி அவங்கள கேட்டோம்னா அதுக்கு போடலாம். இதுக்குத்தான் போட வேண்டுமே தமிழ்நாடு காவல்துறை பிசிஆர் வழக்கு. சாதியை சொல்லி அவங்க வைக்கிறதுக்கு நம்ம என்ன இதா உன் ஜாதியை தானடா நாங்க சொல்றோம். இப்ப எங்க ஜாதியை என்னைய சொல்லி வைக்கிறேன், என் ஜாதியை சொல்லி வைத்தா அதுக்கு பிசிஆர் வழக்கு எப்படி வரும்?
வணக்கம், இது TAMIL POWER NEWS. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.